வணக்கம் நேயர்களே. 29ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, தெளிவாக செயலாற்றுவீங்க. அதுக்கான நல்ல நல்ல சூழல் உங்களை நாடி வரும். குடும்பத்தில் சில கருத்து முரண்பாடுகள், மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் பொறுமை அவசியம். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்க. வெற்றி உங்கள் பக்கம். ரிஷபராசி நேயர்களே, உங்களை பொறுத்தவரையில் இந்த வாரம் பல விதத்திலையும் பல நன்மைகள் ஏற்படுவதற்கான சூழலை அமைத்து தரும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். உங்களை பற்றி இருந்த தப்பான அபிப்பிராயங்கள் மறையும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்க. மிதுன ராசி நேயர்களே, போட்டிகள், பொறாமைகள், அலைச்சல்கள், தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். தன்னம்பிக்கையை தளர விடாது தைரியமாக செயலாற்றுங்க. இறை வழிபாடும் இறை நம்பிக்கையும் இருந்தால் உங்களை யாராலும் அசைக்க முடியாது. கடகராசி நேயர்களே, செல்வாக்கு உயரும், தடைகள் விலகும், சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். இன்றைய நாள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். சிம்மராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் மறைந்துவிடும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை வந்தடையும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, எதிர்பாராத பிரச்சனைகளை கண்டு மனம் சோர்ந்து விடாதீர்கள். தடைகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் தென்படுகிறது. எனவே வரும் பிரச்சனைகளை நீங்கள் மிக அழகாக கையாள்வீங்க. தடைகளிலிருந்து மீண்டு நன்மை தரக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடிய நல்ல நாள். துளராசி நேயர்களே, அதிக முயற்சி தேவை. முயற்சி பல வெற்றிகளை உருவாக்கும். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். பொறுமையுடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். விருச்சிக ராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபட்டு மிக சிறப்பான சூழல் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளில் உங்களுக்கு அமையும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். பெரிய மனிதர்களின் தொடர்பால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல சூழல் உருவாகும். மகர ராசி நேயர்களே, வெற்றிகள் கிட்டுவதற்கான சூழல் அதிகமாக தென்படுகிறது. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமையுடன் செயலாற்றுங்கள். கும்பராசி நேயர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். மீன் ராசி நேயர்களே, தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. விட்டு கொடுப்புடன் செயலாற்றங்கள். மேலும் பல நன்மைகள் நடக்கும்.